ஆஹ் கோயில் பேர் வந்து ஆஹ் உத்தம, அதாவது ஊமைக்கு ஆஹ் அருள்மிகு உத்தமராயர் திருக்கோயில் போடுங்க ஐயா. உத்தமராயர் திருக்கோயில்.
சரியா சரியா.
ஓகே, கோயில் பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போற கோயில் வந்து அருள்மிகு உத்தமராயர் திருக்கோயில். ஆஹ் மூலவர் வந்து உத்தமராய பெருமாள், உற்சவர் வந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் உத்தமராய பெருமாள், தீர்த்தம் வந்து பெருமாள் குளம். இங்க வந்து ஆகமம் வந்து வைகானசம்ங்கிற ஆகமத்துல இந்த கோயில் கல்லப்பட்டிருக்குது. ஊர் வந்து பெரிய ஐயம்பாளையம், மாவட்டம் வந்து திருவண்ணாமலை, மாநிலம் தமிழ்நாடு. ஆஹ் இங்க வந்து நவராத்திரி, விஷ்ணு தீபம், வைகுண்ட ஏகாதசி, தை மாதம் மகர திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆஹ் இந்த தலத்தோட சிறப்பு பார்த்தோம்னா, சிறுவனுக்கு வந்து இறைவன் வந்து காட்சி கொடுத்தவர் என்பதால் உத்தமராய பெருமாள் சிறுவன் போலவே பால்ய மூர்த்தியாக காட்சியளிப்பது இங்கு சிறப்பான அமைப்பு ஆகும். சரி, இங்க திறக்கும் நேரம் பார்த்தோம்னா காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். சனிக்கிழமையில காலை ஏழு முப்பது முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். ஆஹ் பொது தகவல் பார்த்தோம்னா, பாலகன் வடிவில் பெருமாள் சுற்றிலும் மலைகள் சூழ்ந்திருக்க முன்னூறு படிகளுடன் கூடிய குன்று மீது அமைந்த கோயில் இது. இங்கு தை, புரட்டாசி சனிக்கிழமைகளில் பக்தர்கள் அதிக அளவில் மாவிளக்கு ஏற்றி வழிபடுகிறார்கள். ஆஹ் பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா, ஒரே செகண்ட் இருக்குங்க, நான் வந்து போட்டுக்கிறேன். ஓகே, இது கேக்குதுங்களா இப்போ?
ஐயா கேக்குது ஐயா.
ஓகே, பிரார்த்தனை பார்த்தோம்னா மனதில் இருக்கும் தீய சிந்தனைகள் விலகவும், திருமணம் ஆகாதோர் உத்தமமான வரன் அமையவும், ஊமை குழந்தைகளுக்கு பேச்சு வரவும் இங்கு வழிபடுகிறார்கள். நாகதோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்திக்காக இங்கு மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகிறார்கள். நேர்த்திக்கடன் பார்த்தோம்னா மாவிளக்கு, தேன் அபிஷேகம் செய்தும் துலாபாரம் செலுத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். ஆஹ் இங்க தலப்பெருமை பார்த்தோம்னா, இத்தல பெருமாள் சிறுவனுக்கு காட்சி கொடுத்தவர் என்பதால் உத்தமராய பெருமாள் சிறுவன் போலவே பால்ய மூர்த்தியாக காட்சியளிப்பது சிறப்பான அமைப்பு. இவர் சங்கு சக்கரம் ஏந்தி ஆவுடையார் மீது நின்றிருக்கிறார். சுவாமி தனியே வந்து தங்கியவர் என்பதால் தாயாருக்கு இங்கு சன்னதி கிடையாது. சனிக்கிழமை தோறும் சுவாமிக்கு திருமஞ்சனம் நடக்கும். மனதில் இருக்கும் தீய சிந்தனைகள் விளங்கவும், திருமணமாகாதோர் உத்தமமான வரன் அமையவும் இங்கு வழிபடுகிறார்கள்.
பேச்சுக்காக பிரார்த்தனை. சில குழந்தைகள் பிறந்ததிலிருந்து பேசும் தன்மையற்ற ஊமைகளாக இருப்பர். இன்னும் சிலர் திக்குவாய் பிரச்சனையுடனோ சரியான உச்சரிப்பு இல்லாதவர்களாகவோ இருப்பர். இவர்கள் நன்கு பேசவும் ஊமை குழந்தைக்கு பேச்சு வரவும் இங்கு அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். பேசாத குழந்தைகளுக்காக சுவாமிக்கு தேன் அபிஷேகம் செய்கின்றனர். அபிஷேக தேனை சுவாமி முன்பாக குழந்தையின் நாக்கில் பிரசாதமாக தருகின்றனர். தினமும் தேனை பருகி சுவாமியை வழிபட விரைவில் பேசும் தன்மை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பேச்சாளர்கள், பாடகர்கள் தாங்கள் குரல் வளத்துடன் இருக்கவும் இங்கு அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் துலாபாரம் செலுத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சிறப்பம்சம்: உத்தமராய பெருமாள் எதிரே கருடாழ்வார் மட்டும் இருக்கிறார். மற்ற பரிவார மூர்த்திகள் கிடையாது. இங்குள்ள துவார பாலகர்கள் சிலை விசேஷமானது. இவர்களது சிலை அரிதாக கிடைக்கும் சிவப்பு நிறமான ஒரு வகை கற்களால் செய்யப்பட்டதாகும். சுவாமி சன்னதிக்கு இருபுறமும் உள்ள பாறையில் புடைப்பு சிற்பமாக நாகர் இருக்கிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்திக்காக இதற்கு மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகின்றனர். சன்னதிக்கு வலப்புறம் தியான குகை உள்ளது. இதன் முகப்பில் இருபுறமும் பெருமாளின் வாகனமான கருடாழ்வார் மற்றும் ஆஞ்சநேயர் உள்ளனர். பெருமாள் சிவனுக்கு இந்த குகையில் தான் காட்சி தந்ததாக தல வரலாறு சொல்கின்றது. மகர திருவிழா. சிறுவனுக்கு சுவாமி தன் காட்சி தந்த விழா தை மாதம் காணும் பொங்கலுக்கு மறுநாள் நடக்கும். இதை மகர திருவிழா, மகரம் என்பது தை மாதத்தை குறிக்கும் என்கின்றனர். மாலையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சுவாமி புறப்பாடு உண்டு. தவிர விஜயதசமி, விஷ்ணு, கார்த்திகை, திருக்கார்த்திகைக்கு மறுநாள் ஆகிய நாட்களிலும் சுவாமி வீதி உலா செல்வார். முன் மண்டபத்தில் வைணவ ஆச்சாரியார் சன்னதியும் உள்ளது. சரி, இப்போ வந்து நம்ம ஸ்தல வரலாறு பார்க்கலாம். பல்லாண்டுகளுக்கு முன் இங்கிருந்த மலையில் சிறுவன் ஒருவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பெரியவர் அங்கு வந்தார். சிறுவன் முன் சென்று நின்றார். அந்த கிராமத்தில் அதுவரையில் தான் பார்த்திராத அந்த பெரியவரை கண்ட சிறுவனுக்கு ஆச்சரியம். சிறுவனின் தலைமீது கை வைத்த பெரியவர், ஊருக்குள் போய் நான் வந்திருக்கிறேன் என்ன சொல் என்றார். மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது போல சிறுவன் குன்றிலிருந்து இறங்கி ஊருக்கு சென்றான். அங்கிருந்தவர்களை அழைத்து, நம்ம ஊருக்கு மலைக்கு ஒரு பெரியவர் வந்திருக்கிறாரு என்றான். வாய் பேசாத ஊமை சிறுவன் பேசியதை கேட்டவர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அவனிடம் பேசும் தன்மை வந்தது குறித்து கேட்டபோது மலைக்கு வந்த பெரியவர் தன் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்ததை கூறினார். வியந்த மக்கள் குன்றுக்கு வந்தனர். அங்கு பெருமாள் தானே பெரியவராக வந்ததை உணர்த்தி சங்கு சக்கரத்துடன் காட்சி தந்தார். மகிழ்ந்த மக்கள் அவருக்கு கோயில் எழுப்பினர். ஊமை சிறுவனுக்கு பேசும் தன்மையை கொடுத்ததால் இவர் ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாள் என்று பெயர் பெற்றார். விஜயநகர பேரரசு மன்னர்கள் இக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்துள்ளனர்.
சிறுவனுக்கு காட்சி கொடுத்த உத்தரமாய பெருமாள் சிறுவன் போலவே பால்ய மூர்த்தியாக காட்சியளிப்பது இந்த கோயிலின் மிகுந்த சிறப்பம்சமாகும். சரி, இது வந்து செல்லும் வழியும் பார்த்தோம்னா வேலூர்ல இருந்து இது திருவண்ணாமலை போற ரூட்ல ஆஹ் கண்ணமங்கலம்ங்கிற ஊர் இருக்கு. அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர்ல இந்த கோயில் இருக்கு. கண்ணமங்கலத்துல இருந்து பஸ் வசதியும் ஷேர் ஆட்டோ எல்லாமே போகுது இந்த கோயிலுக்கு. ஆஹ் அருகில் உள்ள ஊர் பெரிய ஊர் பார்த்தா வேலூர். வேலூர் பக்கத்துல இருந்து திருவண்ணாமலை ரூட்ல இருக்குது இந்த கோயில். அருகில் உள்ள ரயில் நிலையம் திருவண்ணாமலை. ஸோ இப்போ திருவண்ணாமலை போறோம்னு நினைக்கிறவங்க கூட இந்த கோயிலுக்கு போகலாம். ஸோ அருகில் உள்ள ரயில் நிலையம் வந்து திருவண்ணாமலை. ஆஹ் அருகில் உள்ள விமான நிலையம் வந்து சென்னை. ஆஹ் தங்கும் வசதி வந்து திருவண்ணாமலை.